போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய்வின் பேரோடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் பஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள் இணைந்து வாழ்த்திடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு தண்டுவட ஞாடு சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்கின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்கின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்கின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அச்சாந்தலிங்க பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சித்திரை திங்கள் 28ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மே 11 சனிக்கிழமை, நான்காம் வளர்பிறை அதிகாலை 5:30 மணி வரை, மிருகசீரிடம் விண்மீன் நண்பகல் 1:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிய உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 738வது திருக்குறள். பிணியின்மை செல்வம் விழைவு இன்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கிவ்வைந்து. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு, திருச்செங்காட்டங்குடி, மூன்றாம் திருமுறை. கூறாரள் இறைதேர்ந்து குளமுழவி வயல் வாழும் தாராவே மடனாராய் தமியேற்குன்றுரைகீரே சீராளன் சிறுதொண்டன் செங்காட்டங்குடிமேய பேராளன் பெருமாந்தன் அருளொரு நாற்பெறலாமே. சனிக்கிழமை, திருநள்ளாறு, முதலாம் திருமுறை. சிட்டமாந்த மும்மதிலும் சிலைவரைத்தீ அம்பினால் சுட்டு மாட்டி சுண்ண வெந்நீரு ஆடுவதன்றியும் போய் பட்டமாந்த சென்னி மேலோர் வாழ் மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நல்லாரே. கண்ணப்பநாயனார், திருக்கச்சி நம்பி, ஓடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள், சட்டமுனி, வம்பாட்டி சித்தர், நீலம்மை, தட்சிணாமூர்த்தி ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பர்மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மான்தலை வடிவ மிருக சீரிட விண்மீன் முதலாம் திருமுறை. கொலையார் மழுவோடு கோலச் சிலை ஏந்தி மலையார் புனல் அம்பர் மாகாளம் மேய இளையாதிரி சூழப்படையான்கழலாலும் நிலையா நினைவார் மேல் நில்லா வினைதானே. சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவிமு வினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி இன்மனார் புலவர் உந்தியார்.
78. உறும்பொழுது அவ்வீடு ஒருதன் உழப்பால் உறும் பிறர் யான் என் பொய் உந்தீபர அலது ஒன்றினும் மாறாது உந்தீபர. அந்தாதி நெறியில் நின்று மனமொன்றி நில்லா உலகின் நிலையாமை பொறிகள் அடங்கச் செறிவாக புகன்ற ஞானக்கலை உணர்ந்து அறிவால் அறியும் மெய்யுணர் அகவாழ்வுதனைப் பெறுவேனோ குறியும் குணமும் அரும்பொருளை கூடி இன்புற அருள் கோவே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று மணநாள் காணும் அன்பர்களும் பிறந்த நாள் காணும் திருமடத்தைச் சேர்ந்த மோகன்ராசு, இலக்கியவியல் ரேணுகாதேவி, பிரியாவின் தோழி அனு, வணிகவியல் அனுப்பிரியா, ஹரிபிரசாத், சின்னியம்பாளையம் சந்திரசேகர் சண்முகப்பிரியா ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவந்தால் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றுண்டடியனம் வாழி சீரூர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம்பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோ நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை மிதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று உஜ்ஜயினி மகாகாளேஸ்வர சோதிலிங்க வழிபாடு அப்பெருமானுடைய திருவருளை அனைவரும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.